எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி இந்த ரெண்டு குட்டீஸை வச்சு ரொம்பவே நல்லா இருந்தது. பாப்பாவுக்கு விவரம் தெரிஞ்சதுனால ரொம்பவே ஆர்வமாக இருந்தாங்க. ரொம்ப அழகாகவே அலங்கரிச்சாச்சு பாப்பாவை. அடுத்து இந்த குட்டி பையன் அவங்க அக்கா என்ன பண்ணாலும் சரி அதை அப்படியே பண்ணிடுவார். சேட்டை பண்ணாமல் சமத்தா பாதம் வச்சாச்சு. மலேசியா வந்ததுக்கப்புறம் ரெண்டு குட்டீஸை கூட்டிகிட்டு இப்போ தான் முதல் முறையாக கோவிலுக்கு போக போகிறேன் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு. நிறைய பேர் கோவிலுக்கு வந்திருந்தாங்க. நிறைய குட்டீஸ் வந்து ராதா கிருஷ்ணர் அந்த மாதிரி வந்து வந்திருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக சூப்பராக இருந்தாங்க. எல்லா குட்டீஸுமே எனக்கு அவ்வளோ ஹாப்பி. காரணம் அவங்கள அன்னைக்கு அடிஷ்னலாக இன்னும் கொஞ்சம் மேக்கப்லாம் பண்ணி கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்ததுனால. எந்த ஒரு ஸ்பெஷல் டேனாலுமே வீட்டில் செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு டக்குன்னு கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவேன் குட்டீஸை. ஊரை விட்டு தூரமாக மலேசியாவில் வந்து இருக்கிறதுனால எல்லா விஷயத்தையும் குழந்தைகளுக்கு கற்றுத்தரணும். கண்டிப்பாக மலேசியாவில் இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுவாங்க. எல்லா பண்டிகைகள் பூஜை எல்லாமே ரொம்பவே சிறப்பாக நடக்கும். அதை அப்படியே குழந்தைகளுக்கு கற்றுத்தரணும். எதையுமே வந்து மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நான் நினப்பேன். அதனால் இங்கே கோவில்களுக்கு தவறாமல் நாங்கள் பண்டிகை தினங்களில் வந்துடுவோம். என்னோடய பிள்ளைங்களும் இதை ரொம்ப விரும்புவாங்க. அதே மாதிரி பரதநாட்டியம் எல்லாமே பார்க்குறதுக்கு என்னோடய பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் டே ரொம்ப சந்தோஷமாக குழந்தைகளுமே ஒரு நல்ல எனர்ஜியாக நல்ல கூட்டம் கும்பலை பார்த்து சந்தோஷமாக இருப்பாங்க. தமிழ் நம்மளோட பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையுமே நம்ம கற்று தரணும்னு ஒரு படி முயற்சி எடுக்கும் போது தான் காலங்கள் கடந்தும் இன்னும் நம்ம கிட்ட எல்லாமே அப்படியே இருக்குது பழக்கத்தில். அந்த வகையில் நம்ம எல்லாருமே பிளெஸ்ஸிங்காக ஃபீல் பண்ணணும். நம்ம குழந்தைங்களும் அதை கற்றுக்குறாங்க. இந்த லாகை இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. பாய்.